திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை திருப்பாச்சிலாச்சிராமம். நரம்பு தளர்ச்சி, வாதம், வலிப்பு நோய் தீர ஓத வேண்டிய அற்புதமான பதிகம். பாடல் பத்து. நானோடு கூடிய சாயினரேனும் நகுவர் அவரிரு போதும் ஊனோடு கூடிய உட்கும் தகையால் உரைகளவை கொல வேண்டா. ஆணோடு பெண் வடிவு ஆயினர் பாச்சில் ஆச்சிராம துறைகின்ற பூநெடு மார்பரோ பூங்கொடி வாட புனை செய்வதோ இவர் பொறுப்பே. பாடலின் பொருள்: இழிந்த செயல்களை செய்வதற்கு நாணம் கொள்ளுதல் போன்ற பல நற்குணங்களை கைவிட்டு ஆடையின்றி திரியும் சமணர்கள் பரிசை பரிகசிக்க முன் தகுந்தவர்களை அன்றி அடுத்தவர்கள் பின்பற்றும் தகுதி படைத்தவர்கள் அல்லர். தினமும் இரண்டு பொழுதிலும் வயிறார உண்டு உடல் பெருத்தவர்களாக உள்ள புத்தர்களும் சமணர்களும் அனைவரும் அச்சம் கொண்டு ஒதுக்கத்தக்கவர்கள். எனவே இவர்கள் இருவரையும் ஒதுக்கிவிட்டு அவர்களது உரைகளை பொருட்படுத்தாமல் புறக்கணிப்பீர்களாக. பெருமைக்குரிய ஆணாகவும் அதே சமயத்தில் உமையம்மைக்கு இறங்கி அம்மையை தமது உடலில் ஏற்றுக்கொண்டதால் பெண்ணாகவும் விளங்குகின்ற பெருமான் தனது மார்பினில் பல அணிகலன்களை பூண்டவராக பாச்சிலாச்சிராமம் தலத்தினில் உரைகின்றார். பூங்கொடி போன்ற அழகுடன் காணப்படும் மழவன் மகள் வாடும் வாடும் வண்ணம் அவளது உடலில் முயலகன் நோயினை பொருத்துதல் இறைவனுக்கு அழகான செயல் அல்ல. திருச்சிற்றம்பலம். என் நாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.